Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை யோசுவா ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாது இருப்பதாக. எந்த நியாயப்பிரமாண புஸ்தகம்? அவருடைய வேதத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளும் பாருங்க, உங்களுடைய வாயை விட்டு பிரியாது இருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவர்கள் படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக. அல்லேலூயா. எப்படி இருக்கணுமா? இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. அந்த வேதத்தை நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு வாசிக்கிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த வார்த்தையை தியானம் செய்கிறோமோ, அவ்வளவுக்காய் புத்திமானாய் நம் நடந்து கொள்ளுவோம். அல்லேலூயா. வேதத்தை வாசிக்கிறது மட்டுமல்ல, அதை தியானம் செய்யணும். அந்த வார்த்தையை பாருங்க, ஒரு மாடு நீங்க நல்லா கவனித்து பாருங்க, புல்லு மேயும், மேய்ந்து விட்டு அதன் பிறகு அப்புறம் அசை போட்டு கொண்டு இருக்கும். அதை வாயில் வைத்து அப்படியே அசை போட்டு கொண்டே இருக்கும். அந்த புல் அதோடைய ஆகாரத்தை அசை போடும், அப்படி ருசி பார்க்கும். அதே போலதான் நம்முடைய வேதத்தை அப்ப நாம வாசிக்கிறது மட்டுமில்லை, வாசித்த பிறகு அதை தியானம் செய்யணும். அன்றைய வார்த்தை நம்முடைய இருதயத்துக்குள்ள அதை கொண்டு போகணும். அந்த வார்த்தை. அல்லேலூயா. நம்முடைய இருதயத்தில இருந்தாதான் வாயில வரும் வார்த்தை. அல்லேலூயா. அப்ப ஜெபிக்கும் பொழுது புத்திமானா நடந்து கொள்ளுவாய். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். அல்லேலூயா. பாருங்க அவருடைய வார்த்தை எப்படி சொல்லு, பலங்கொண்டு திடமனதாய் இருக்க சொல்லுகிறார். அல்லேலூயா. நீங்க போகிற இடமெல்லாம் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், உங்களோடு வருகிறார், உங்களுடைய காரியங்களை ஜெயமாய் முடித்து கொடுக்கிறார். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஆண்டவரே எனக்கு முன்பாக நீங்க போங்க, கோணலானவையெல்லாம் நேர்வழியாய் செம்மையாக்கு என்று சொல்லி ஜெபித்து நீங்க போகும் பொழுது கர்த்தர் உங்களோடு வந்து உங்களுடைய காரியங்களை எல்லாம் ஜெயமாய் மாற்றி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. எல்லா காரியத்திலும் ஜெயத்தை தருகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். அந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.